உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தோட இப்போ போயிட்டுருக்க ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் அதை படி பார்த்தோன்னா கொடைக்கானலில் கம்ப்ளீட்டாக ஷூட் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போது விஜய் வீட்டில் வந்துட்டு பரபரப்பு ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரி எம்என் டீம்லேருந்து ஃபோட்டோ ஷேர் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது விஜய் வந்து கார் நிப்பாட்டியிருப்பார் இல்லையா, அந்த சைடில் வந்துட்டு எல்லாருமே நின்று ஒரு பரபரப்பாக வந்துட்டு ஒரு ஃபைட் சீன் மாதிரி தான் பார்க்கும்போது தெரியுது. அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க பார்த்தா கண்டிப்பாக வந்துட்டு அன்பு இருக்கார், அவங்களோட சித்தப்பா இருக்கார், அப்புறம் இந்த புதுசாக வந்திருக்க ஃபேமிலி இருக்காங்க, சாரதாம்மா, அப்புறம் அங்கே சித்தி ராதாம்மா இருக்காங்க, அதுக்கப்புறமா காவேரி, கங்கா, அப்புறம் இந்த அந்த பொண்ணு எல்லாருமே இருக்காங்க அந்த இடத்துல. விஜய்க்கும் சித்தப்பாக்கும் இடையில ஏதோ பரபரப்பு வாக்குவாதம் அப்படிங்கிறது அந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு புரியுது. ஸோ அப்படி நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி அந்த ஃபேமிலி எப்படி விஜயோட வீட்டுக்கு வந்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? ஸோ அதை வச்சு ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். காவேரி வந்துட்டு தனியாக உட்காந்துட்டு அம்மா முன்னாடி அழுகிறதுக்கு எனக்கு அவ்வளோ அழுக வந்தது, இருந்தாலும் அம்மா முன்னாடி அழுதா அவங்க ரொம்பவும் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நேரம் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த டைம் விஜய் போய் பேசுறது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலை தான் கொடுக்குது. ஆனாலும் அந்த இடத்துல விஜய் கிட்ட அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினச்சே பார்க்கலையே, எங்கள் அம்மா அவருக்கு காய்ச்சல்னு சொன்னால் கூட இங்கே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவர் சாப்பிட்டேன்னு ஃபோன் பண்ணாதான் இங்கே எங்கள் அம்மா சாப்பிடுமே, அந்த அளவுக்கு ஒரு பைத்தியக்காரியாக எங்கள் அம்மா இருந்திருக்கு, இப்படி போய் அவர் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க முழுசாவே நம்பிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லும்போது விஜய் சொல்கிறது என்னன்னா, அவர் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அப்படி பண்ணாருன்னு தெரியல காவேரி, அவர் உயிரோடையும் இல்லை, இருந்திருந்தா கூட சட்டையை பிடிச்சி நம்ம கேட்டிருந்திருக்கலாம், இப்போ நம்ம எப்படின்னு யோசிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது என்ன சுச்சுவேஷன் வேணால் வரட்டும், எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஒய்ஃபுக்கு வந்துட்டு இவர் துரோகம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க இல்லையா, அப்போ நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறது ரொம்பவும் ஆறுதலாக இருக்கும் காவேரிக்கு. எல்லா ஆம்பளைங்களையும் ஒரே மாதிரி ஜட்ஜ் பண்ணாத காவேரி, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க, முக்கியமாக நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க கொஞ்சம் சமாதானமே ஆகுறாங்க. ஸோ ரொம்பவும் அங்கே வந்துட்டு கிளைமேட்டும் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிறனால ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்க வேணாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தா அந்த ஃபேமிலி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரமாக வெளியிலே உட்காந்துட்டு இருக்காங்க. சாரதாம்மா வீட்டுக்குள்ளாரே அவங்க சேர்க்கிற மாதிரி இல்லை, வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கதவெல்லாம் சாத்திட்டாங்க. அப்படிங்கிறனால எவ்வளோ நேரம் தான் நம்ம வெளியிலே உட்காந்துட்டு இருக்க முடியும், நம்ம வேற எங்கேயாவது போய் தங்கிக்கலாம், தங்கிட்டு தங்கிட்டு வந்து கூட இந்த பிரச்சனையை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம், வந்து வந்து பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி முடிவு பண்ணிட்டு யார்கிட்டயோ கால் பண்ணி பேசிக்கிட்டே அவங்க பேக் எல்லாமே தூக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, காவேரி இவங்க எங்கே கிளம்பி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எங்கே போனால் நமக்கு என்னங்க, விடுங்க, ஒரு பிரச்சனை ஒழிஞ்சா சரி அப்படிங்கிறாங்க. இவங்க போகிறத பார்த்தா பிரச்சனையை நமக்கு வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் விட்டுட்டு போகிற மாதிரியா தெரியுது, திரும்பவும் வருவாங்க, ஆனால் அவங்க எங்கே போகிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும் காவேரி அப்படிங்கிறாரு. எப்படிங்க பா பார்க்குறது அப்படிங்கும்போது, இரு இரு நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கெங்க தனியாலாம் போகாதீங்க, இந்த ஊரில் உங்களுக்கு என்ன தெரியும், நிவினை கூட கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நிவினுக்கு கால் பண்ணுறாரு. உள்ளார வந்து அவங்க கால் பண்ண உடனே சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரமாக வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லுறாரு. சரி நான் அவங்க கிளம்பி வரும்போதே இங்கே இருந்துட்டு யமுனா கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க, யார் கால் பண்ணது அப்படின்னு சொல்லும்போது விஜய் தான் கால் பண்ணுறாரு, வெளியில் வர சொல்கிறாரு, என்னன்னு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலி மொத்தமும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு என்னாச்சு தம்பி அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன் எல்லாருமே என்னமே என்னாச்சு, நீங்கள் மட்டும் வருவீங்கன்னு பார்த்தா எல்லாருமே வந்துட்டாங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை விஜய், நான் ஃபோன் பேசினோடனே எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க, யார்கிட்டயும் ஃபோனில் பேசிகிட்டே போகிறாங்க, அதுதான் என்னன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நிவனை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து உள்ளூரில் யாரோ ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க தான் வந்துட்டு இவங்களுக்கு எல்லா தகவலுமே சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைன்னா எப்படி நம்ம கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ண நம்ம கிளம்புற நேரத்துக்கு அவங்க உள்ளே வர முடியும், யாரோ இருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ம் ம் அது ஃபஸ்ட்டு தான் நான் அதை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நிவன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. சரி, இவங்க அவங்கள தெரியாமல் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க போகிறது எல்லா விதத்துலையுமே வந்துட்டு நிவனுக்கு வந்துட்டு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இவங்க நேராக கிளம்பி போய் ஒரு ஹோம் ஸ்டேயில் தான் வந்துட்டு அவங்க ஸ்டே பண்ணுறதுக்காக போகிறாங்க. பட் அவங்க போகிறது அன்ஃபார்ச்சுனேட்லி நிவினோட அந்த ஹோம் ஸ்டேக்குள்ளாரே போகிறாங்க. அது நிவினோடது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு நிவின் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னாச்சு நிவின் அப்படின்னு கேட்குறாங்க விஜய். உடனே நிவின் சொல்கிறாரு, ஆடு தானாக நம்மக்கிட்ட வந்து சிக்குது விஜய் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்போது, இது எங்களோட ஹோம் ஸ்டே தான், இங்கே போகிறது அவங்க எங்கள் இதுக்குள்ளே தான் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி, அவங்க வந்துட்டு அவங்களா போகிறாங்களா, அவங்க ஃபோன் பேசிக்கிட்டே தானே போனாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. அதுதான் எனக்கும் டவுட்டாக இருக்குது, இருங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அவங்க வெளியில் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அந்த ரிசப்ஷனிஸ்ட் பார்த்துடுறாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஓகே ஓகே நான் வந்தது இங்கே யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஓகே சார் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்தாங்கல்ல செக்இன் ஆனாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், இப்போ மூணு பேர் செக்இன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஏதாவது அட்ரஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அவங்க அதெல்லாம் எதுவும் கொடுக்கல சார், அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்போ மூணு பேர் வருவாங்க, அவங்கள வந்து செக்இன் பண்ணுங்கன்னு அம்மா தான் சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம் சார் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி டேபிளில் டங்குன்னு குத்துறாரு. விஜய் உடனே டென்ஷன் ஆகுறாரு. சார் என்னாச்சு சார் அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீங்கள் பாருங்கள் நான் பார்த்துக்கிறேன், பட் நான் வந்துட்டு போன விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளியில் வந்துட்டு டென்ஷன் ஆகுது. என்னாச்சு நிவன், உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, இதில் அவங்க எதுவும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை, அம்மா வந்துட்டு இதில் சம்மந்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கு பின்னாடி பசுபதி இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு டவுட் இருந்துச்சு, ஆனால் இப்போ தான் அது ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி எதுக்கும் நான் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி அவங்க அட்டன் பண்ணிட்டு சொல்லு நிவன் அப்படிங்கிறாங்க. அம்மா இப்போ நம்ம ஹோம் ஸ்டேக்கு வந்துட்டு செக்இன் ஆயிருக்காங்கல்ல அப்படின்னோடனே, ஆமாம் மூணு பேர் இப்போ நான் தான் போக சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அவங்கள எதுக்குமா நீ ஹோம் ஸ்டேக்கு அனுப்பி விட்டா, அவங்கள எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அவங்க யார் என்னன்னா தெரியாதுடா அப்படிங்கிறாங்க. யார் என்னன்னு தெரியாமல் எப்படிம்மா நம்ம ஹோம் ஸ்டேல வந்துட்டு அவங்கள நீ செக்இன் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் நிவன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், நீ எப்படி அதை சொன்ன அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி நிவன் கேட்குறாரு. எனக்கு தெரியாதுடா, அண்ணன் தான் ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி ஒரு லேடி அவங்களோட ரெண்டு பசங்க வருவாங்க, பொண்ணும் பையனும் இருக்காங்க, அவங்கள வந்துட்டு ஸ்டே பண்ண சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அண்ணன் சொன்னார், அதனால தான் நான் அனுப்பி வச்சேன் நிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எதுவுமே நீ கேட்கலையாமா அவங்க அண்ணன் கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது நிவன், அண்ணன் சொல்லுச்சேன்னு சொல்லி சரின்னு சொன்னேன் அப்படின்னா, உங்க அண்ணன் எது சொன்னாலும் நீ கேட்டுருவியா அப்படின்னு சொல்லி இவர் கத்துறாரு. டே டே என்னடா நடந்துச்சு, அவங்க யாருன்னு தெரியாதுடா, அண்ணன் சொல்லுச்சேன்னு தான் நான் சொன்னேன், இதுக்கு ஏன்டா நீ இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருமா இருமா நான் எல்லாமே உனக்கு அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் திரும்பவும் என்ன பண்ணலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு விஜய் கிட்ட கேட்குறாரு.
ஸோ விஜய் ஒரு ஒரு சில ஐடியாஸ்லாம் கொடுக்குறாரு. இப்போது நிவன் வந்துட்டு அங்கே போய் எல்லாமே பண்ணலாம் இல்லையா, ஒரு ஓனர் அப்படிங்கிறதுல அங்கே போய் பண்ணலாம். ஆனால் அங்கே போய் என்ன சொல்லிடுறாருன்னா ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்க, எந்த ரூம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த ரூம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு வேறு ஒரு ரூமுக்கு அவங்கள வந்துட்டு நீங்கள் மாற்றி செக்இன் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சார் என்னாச்சு சார், ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரூமுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த ரூமில் வந்துட்டு ரெக்கார்டர் எல்லாமே வந்துட்டு அவங்க செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணிவிட்டு அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வந்துட்டு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக அதெல்லாம் பண்ணிவிட்டு இவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் உள்ளே போயிட்டு சார் கோச்சிக்காமல் நீங்கள் வந்துட்டு அந்த ரூமுக்கு செக்இன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு, நீங்கள் இந்த ரூம் தானே கொடுத்தீங்க, எங்களுக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். இல்லை சார், இது வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு புக் பண்ணது, அவங்க வந்துட்டாங்க, இப்போது இது அந்த ரூமை நாங்கள் அவங்களுக்கு கொடுத்தாகணும், அதனால நீங்கள் வேறு ரூமுக்கு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் பே பண்ணாமல் வந்திருக்கோங்கிறனால நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சார் அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் வந்துட்டு மேடம் சொல்லி தான் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு முக்கியம் தான் சார், ஆனால் அதுக்காக நாங்கள் மேடம் கிட்ட சொல்லிக்கிறோம் சார், நீங்கள் கோச்சிக்காமல் இந்த ரூமுக்கு வாங்கலேன், இந்த ரூம் வந்து ஆல்ரெடி புக்கான ரூம் தான், மாற்றி கொடுத்துட்டோம், எங்கள் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இவரும் சொல்கிறாரு. சரி எனக்கு அடுப்புலேயே இவங்களும் வந்துட்டு சரி மாமா அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாமே செட்டில் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக பசுபதிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசும்போதுமே அந்த பையன் தான் பேசுகிறான். சார் நான் இங்கே சொன்ன மாதிரியே தான் சார் எல்லாமே போயிட்டுருக்கு, அங்கே வீடே வந்துட்டு ரொம்பவுமே இதாக தான் உட்காந்துருக்காங்க, ஆனாலும் யாருமே ஏற்றுக்கிற மாதிரி தெரியல, ஆனால் அவங்க பேசுனதெல்லாம் வச்சும் பார்க்கும்போது அவங்க நம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிறது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு ரெக்கார்டரில் இதாகி இவங்களுக்கு வந்துட்டு மொபைலில் எல்லாமே வந்துட்டு வந்துட்டே இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே விஜய் நிவன் ரெண்டு பேருமே கேட்டுட்டு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஸோ பசுபதி தான் இதுக்கு பின்னாடி காரணமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பசுபதிக்கு இந்த மேட்டர்லாம் தெரிகிறது எப்படி அப்படிங்கிற ஒரு டவுட் அந்த இடத்துல வருது. ஸோ இந்த இடத்துல விஜய் நிவன் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறது என்னன்னா, நம்ம வந்துட்டு இவங்களை பற்றி நமக்கு தெரியுது அப்படிங்கிற விஷயம், பசுபதி கூட இவங்க லிங்க்ல இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு தெரியக்கூடாது, நம்ம பாட்டுக்கு தெரியாத மாதிரியே தான் இருக்கணும். பட் நாளைக்கு எது என்ன ஆனாலும் காவேரி பேருக்கு நம்ம வீடை மாத்துறதை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாங்க. எப்படி நிவன் திரும்ப இவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்குமே வந்துட்டு நம்ம ஒன்றா கிளம்பி போனால் தானே ப்ராப்ளம் ஆகும். கோவிலுக்கு போகிற மாதிரி அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போயிட்டே இருக்கணும். நம்ம ஜாகிங் போகிற மாதிரி நம்ம வெளியே போயிடலாம். இப்படி ஒவ்வொருத்தராக வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு அவங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. போயிட்டு நம்ம ப்ராப்பராக ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு காவேரி பேருக்கு மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிடலாம். போயிட்டு நம்ம வீட்டுக்கு நான் போனதுக்கப்புறம் அங்கே காவேரியை தேடிக்கிட்டோ இல்லை அங்கே வீட்டுக்கு அத்தையை தேடிக்கிட்டோ இவங்க கரெக்டாக வந்துட்டாங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் எப்படி தெரியும்? ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கே நாங்கள் வந்து நாலஞ்சு வாட்டி அலைஞ்சு தேடணும், சென்னையில் இவங்க எங்கே இருக்காங்கன்னே எங்களுக்கு தெரியல, ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தகவல் கிடச்சிதுங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. அப்படி நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் கரெக்டாக இவங்க தேடி வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத நான் என்னால் கரெக்டாக நான் என்னால் சொல்ல முடியும், எனக்கு வந்துட்டு அந்த யோசனை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இவங்களும் உட்காந்துட்டே இருக்காங்க. வெளியில் போனவங்க எப்போ வருவாங்க, என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இவங்க வந்தோடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்னாச்சு தம்பி, அவங்க யார் என்னன்னு தெரியுமா, எங்கே போனாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நிவன் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அவங்க நேராக வந்துட்டு என்னோட ஹோம் ஸ்டேக்காக வந்துட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது யமுனா உடனே தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு தெரியும், என்னை வந்துட்டு சுத்தமாக உங்கள் கூட ஒட்டவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தானே உங்கள் அம்மா எல்லா பிளானும் போட்டுட்ருக்காங்க. அதுக்காக எங்கள் அம்மாவை இப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி, எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபேமிலியவே செட்டப் பண்ணுவாங்களா உங்கள் அம்மா? இந்த அளவுக்கு கேவலமாக இருப்பாங்களா அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு கத்துறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, யமுனா யமுனா ப்ளீஸ் உடனே டென்ஷன் ஆகாத, இதுக்கும் அவங்க அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க அம்மாவுக்கு இவங்க யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியல, நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்போ எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி கத்துறாங்க, தெரியும் அவன் தான் இவ்வளோ வேலையும் பண்ணியிருப்பானோன்னு நினச்சேன் நான், அதே மாதிரியே நடக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி தம்பி அது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க சாரதாம்மா. ஆமாத்த, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் உள்ளே போய் கேட்ட உடனே அம்மா அனுப்புனாங்கன்னு சொன்னதுனால அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்புறம் அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி அண்ணன் அனுப்புனால தான் நான் வந்துட்டு போக சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி உள்ளார போயிட்டு அவங்க பேசின எல்லா ரெக்கார்டுமே நம்ம கிட்ட இருக்குது, இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு வந்து நம்ம எது எப்படி ஆனாலும் ரிஜிஸ்ட்ரேஷனை வந்துட்டு பக்காவாக நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் நாளைக்கு கண்டிப்பாக வந்து நம்ம காவேரி பேரில் மாற்றியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதே வாய் தான் சொல்லுச்சு காவேரி பேருக்கு வீடு மாறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தனக்குன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னோடனே மட்டும் இப்போ காவேரி பேருக்கு மாறியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு சொல்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் அவங்க அந்த சுயநலத்தை தான் வந்துட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கிளம்பி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே வந்துட்டு ரிஜிஸ்டரும் பண்ணிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இவங்க வந்துட்டு அதே மாதிரி வீட்டுக்கு வந்து இவங்க எல்லாமே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கும்போது அப்பாடா நிம்மதியாக நம்ம வந்துட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்த ஃபேமிலி வராங்க. வந்துட்டு எங்கே போனீங்க, நாங்களும் ரொம்ப நேரமாக உட்காந்து உட்காந்து பார்க்குறோம், ஒருத்தருமே ஆளை காணோம் அப்படிங்கிறாங்க. ஏய் நாங்கள் எங்கே போனால் உனக்கு என்னடா, உங்ககிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு சாரதாம்மா கத்துறாங்க. ஆ அதெல்லாம் சரி, நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டே இருக்கோம்ல, இதை கேட்டு தானே உட்காந்துட்டு இருக்கோம், எங்கள் பிரச்சனைக்கு என்னதான் முடிவு அப்படிங்கிறாங்க. எந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுமே கிடையாது, நீ வருஷம் கணக்காக இங்கே உட்காந்துருந்தாலும் உனக்கு வந்துட்டு நான் ஒரு தூசி கூட தரமாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன், தேவையில்லாமல் நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபுமே இருக்குங்க, அப்புறம் நாங்கள் கோர்ட்டுக்கு தான் போவோம் அப்படிங்கிறாங்க. நீ எங்கே வேணால் போடா, எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படி கெத்தாவே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, ஏன்க்கா இப்படி பேசுறீங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிகிட்டு இப்படி நான் அலைஞ்சிட்டு இருக்கேனே, அந்த பிள்ளைய பார்த்தா கூட உங்களுக்கு பாவமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. வாடி வா, நல்லா பேசுவா, ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ வந்துட்டு அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்தா பாவமா இல்லையா நீ கேட்குறியே, நாலு பொம்பளை பிள்ளைய நான் பெற்று வச்சிருக்கேனடி, எனக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு தானே நீ கல்யாணம் பண்ணேனே சொல்கிற, அப்போ எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலுங்களடி, அதுக்கப்புறம் தானே இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்தாளுங்க, அப்போ கூட உனக்கு அந்த இது இல்லையா, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் ஒரு கல்யாணம் ஆனவனை வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணுறோமேனு அந்த அறிவு உனக்கு அப்போ இல்லையா, இப்போ உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குன்னா மட்டும் உனக்கு குத்துது கொடையுது எல்லாமே பண்ணுதா, ஏன் பொம்பளை பிள்ளைங்களை நினச்சி நான் அப்படி நினைக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சாரதாமாவும் ஒரு சைடு கத்துறாங்க. அதுக்கு என்னக்கா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அக்காக்கு கண்ணெலாம் இப்போ என்கிட்ட பேசிகிட்டு இருக்க வேலை கிடக்க கிடையாது, நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாமே வீடெல்லாம் பூட்டிட்டு அவங்க பாட்டு கிளம்புறாங்க. இங்கே பாருங்க, எங்கே கிளம்ப போகிறீங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம நீங்கள் எங்கேயும் கிளம்பி போக முடியாது அப்படின்னு அந்த பையன் திமிரா பேசுகிறான். இங்கே பாருடா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சாரதா அம்மா பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு விஜய் குறுக்க வந்துடுறாரு. ஹலோ பிரதர், என்ன வீட்டில் நாங்கள் ரெண்டு ஆம்பளைங்க இருக்கும்போதே அவங்கக்கிட்ட எகிரி எகிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு பெரியவங்கங்கிற ஒரு மரியாதை கூட இல்லை, உங்கள் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க கிட்ட பேசுன அப்படின்னா கூட ஒரு இது இருக்குது, ஆனால் நீ என்ன சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க, உங்கள் அம்மா பேசுனாங்கன்னா அது வேற மாதிரி, நீ எதுக்குப்பா துள்ளிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு என்னங்க, இது எங்கள் அப்பாவோட சொத்து, எங்களுக்கும் அதுக்கும் பங்கே இல்லைங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க. இத்தனை வருஷமா இல்லாமல் இத்தனை நாள் அவங்க கட்டி காப்பாற்றி வச்ச எல்லாத்தையுமே திடீர்னு வந்து நீங்கள் பங்கு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் தெரியும். ஏன் நீ இப்படி இருந்தீங்கன்னா நீ சும்மா விட்டுருவியா? திடீர்னு இவங்க நாலு பொம்பளை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து இப்படி கேட்டாங்கன்னா நீ இப்படி ஈஸியாக கொடுத்துருவியா நீ தூக்கி அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன்கிட்ட பேச்சே இல்லை, அப்படியே சைலண்டாக நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே காரில் கிளம்பி அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தா அவருக்கு வந்து அன்பு மேலே டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் பசுபதிக்கு எப்படி போச்சு அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதனால் வந்ததுலேருந்தே அன்பை வந்துட்டு நோட்டம் விட்டுட்டே இருக்காரு. ஸோ நதி ஃபேமிலி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, இவங்க வந்து இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எப்படி அவர் எதிர்பார்த்தாரோ அதே மாதிரியே வந்துட்டு மறுநாள் காலையில் அந்த மொத்த ஃபேமிலியும் வந்துட்டு விஜய் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. பாட்டி என்ன பண்ணுறாங்க, காலையில் வந்துட்டு விஜய் விஜய் விஜய்னு கத்துறாங்க. ஸோ கீழே நின்று கத்தும்போது மேலேருந்து விஜயின் காவேரியும் வந்துட்டு எந்திரிச்சு வந்து என்னாச்சு பாட்டி அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் கீழே வாயேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் இறங்கி வராங்க. காவேரி வந்துட்டு மெதுவாக இறங்கி வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஹோல்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராரு. கீழே வந்து பார்க்கும்போது என்னாச்சு பாட்டி, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க, என்னாச்சு, எதுவும் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் இல்லைடா, யாரும் திடீர்னு வந்து நிற்கிறாங்க, வந்து உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க, சந்தானத்தோட ஃபேமிலின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களேடா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. விஜய் வந்துட்டு நான் எதிர்பார்த்த ஒன்று தான், இருங்க பாட்டி நான் வரேன் அப்படிங்கிறாங்க. டேய் நில்லுடா முதல்ல, என்னடா இது புது புது பிரச்சனையா, நீங்கள் கொடைக்கானலுக்கு போகும்போதே நான் நினச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது இந்த பசுபதியாலன்னு, அதே மாதிரி இப்போ வேற ஒரு குடும்பம் வந்து நிற்குதே அப்படின்னு சொல்லி பாட்டி கத்துறாங்க. பாட்டி இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இருங்க நான் எதுவாக இருந்தாலும் போய் பேசிட்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே வராங்க. வெளியே வந்தால் இவங்க மூணு பேரும் அதே மாதிரி பேகு ஃபைல் எல்லாமே வச்சுட்டு மூணு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. வந்த உடனே எப்படி எங்கள் வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி விஜய் எடுத்தோடனே கேட்குறாரு. உடனே அந்த பையன், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு உங்களை தேடி கண்டுபிடிக்கவே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். உடனே தாத்தா இருந்துட்டு என்னப்பா விஜய், என்ன அந்த பையன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இருங்க தாத்தா இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் சரி, நாங்கள் இங்கே சென்னையில் இருக்கோம்னு தெரியும், ஏற்கனவே வந்துட்டு சென்னையில் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, தேடி அலைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னப்பா விஜய் இங்கே நடக்குது அப்படிங்கும்போது எல்லா விஷயத்தையும் தாத்தா கிட்ட விஜய் எடுத்து சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து தாத்தாக்குமே சந்தேகம் வருது. என்னப்பா விஜய் இதுக்கெல்லாம் யாருப்பா காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வேற யார் தாத்தா, நம்ம வீட்டில் உழவு பார்க்கறதுக்குன்னே ஒருத்தர் இருக்காரு, அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சித்திக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன விஜய் பேசிட்டு இருக்க, நீ சித்தப்பாவை சொல்லிட்டு இருக்கியா அப்படிங்கிறாரு. சித்தி நான் சோ சந்தேகம்லாம் படலை, கன்ஃபார்மாக அவர் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அவர் உள்ளேருந்து வெளியே வராரு. என்ன யார், எதுக்கு என்னை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது இவங்களையும் பார்த்துறாரு. பார்த்துட்டு அப்படியே அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. அவங்களோட ரியாக்ஷனுமே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸோ அதையுமே விஜய் கவனிக்கிறாரு. பார்த்துட்டு இவங்க இந்த இடத்துல இங்கே வந்திருக்காங்கன்னா இதுக்கு யார் காரணம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது இதோ நிற்கிறாரு இவர் தான் அப்படின்னு காட்டுறாங்க. என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லிட்டு இருக்க, இவங்க யார் என்னன்னே தெரியாது, வெக்கமே இல்லாமல் அவர் இன்னொரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா நான் என்ன அப்படியா இருக்கேன், நான் காலத்துக்கு ஒரு பொண்டாட்டி ஒழுங்கா கண்ணியமாக ஒழுக்கமாக வாழ்றேன்ப்பா, இந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினோடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எங்கள் அப்பா பற்றி அசிங்கமாக பேசாதீங்க அப்படிங்கிறாங்க.
நான் மட்டும்தான் என்னமோ அசிங்கமாக பேசின மாதிரி சொல்கிறேன், உன் ஊரில் இருக்க எல்லாருமே தானே பேசிட்டு இருந்திருப்பாங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல விஜய்க்கும் அவருக்கும் வாக்குவாதமே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கை கலப்பு மாதிரி ஆயிடுது. சட்டையை பிடிச்சிடுறாரு விஜய். இங்கே பாருங்க, இங்கே வீட்டில் நான் கிளம்புன விஷயம் எப்படி பசுபதிக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிறாங்க. பசுபதிக்கு தெரிஞ்சதுன்னா அது உனக்கும் அவருக்குமானது, என்னை பற்றி ஏன் கேட்டுட்டு இருக்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது அப்படிங்கும்போது சட்டையை பிடிச்சி டக்கு டக்குன்னு வெளியே தள்ளி விட்டுறாரு. வெளியே தள்ளி விட்டு உங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை, உங்களை பாவம் பார்த்து நான் வீட்டில் என் சித்திக்காக தான் வச்சுட்டு இருந்தேன், திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஏங்க இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் தான் இப்படி பண்ணீங்களாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராதாமா ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவர் கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நல்லா இருக்குப்பா உங்க நியாயம், இவரா வருவாராம், திடீர்னு கோச்சிட்டு போவாராம், அப்புறம் திரும்ப பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வருவாராம், அப்புறம் குடும்பமாக கூட்டிகிட்டு வந்து தீபாவளி கொண்டாடுவாராம், அதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே அந்த வீட்டை அப்படியே பொண்டாட்டி பேருக்கு மாற்றி எழுதுவாராம், யார் இதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு அதில் உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை பிரச்சனை, அவன் சொத்து அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தாத்தா உடனே அதுக்கு என்ன மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கீங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஃபேமிலியை செட்டப் பண்ணுற வேலையெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு காவேரி பேரில் வீடு வாங்குறது எனக்கு பிடிக்கல, இப்படி மொத்தத்தையும் வந்துட்டு தான் பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி குடும்பத்துக்குன்னே அவன் செஞ்சுட்டே இருந்தானா என் பிள்ளைக்கு என்னதாங்க இங்கே இருக்குது, என் பிள்ளையும் இங்கே இல்லை, அவனுக்குன்னு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் பேசுறது நியாயமே இல்லைங்க, அது அவனோடது அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. அவனோடது அவனோடதுன்னா நம்ம இவ்வளோ நாள் இருந்து வளர்த்துருக்கோம்ல, அப்போ அதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இதை கேட்டோடனே காவேரிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உடனே அவங்க போயிட்டு என்ன வேணா இருக்கட்டும், வீட்டை விற்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை நேரடியாக பேசியிருக்கலாம்ல, அதுக்காக எங்கள் அப்பாவோட கேரக்டரை நீங்கள் இப்படி கேவலப்படுத்துகிற மாதிரி ஒன்று விஷயம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ விஜய்க்கு கோவம் தாங்க முடியாமல் அப்படியே ஒரு சைடு பெண்ணாத்திட்டே நடக்கிறாரு. அந்த குடும்பங்க எவ்வளோ கஷ்டப்பட்டது தெரியுமா தாத்தா, நேரில் இருந்து நான் பார்த்தேன். அப்படி ஒரு விஷயத்த சொன்ன உடனே மாமா வந்து சாமி மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. அவர் ஃபோட்டோவெல்லாம் கீழே போட்டு உடச்சி எப்படியெல்லாம் அவங்க நடந்துக்கிட்டாங்க தெரியுமா, அந்த இடத்துல அவங்க சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும், அதுக்கு இப்படி கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்க்கணுமா அப்படிங்கிறாங்க. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம்லாம் இல்லை, வீடு காவேரி பேருக்கு மாற போதுங்கிறத மட்டும்தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் தான் கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்ப்பான், அவன் இப்படி பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பா வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் திமிராவே பேசும்போது கோவம் வந்துடுது. விஜய் போய் பல்லாருன்னு அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே இவங்களுக்குலாம் ஒரு மாதிரி இருக்கு. ராதாமா அழுதுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால ஒன்றுமே பேச முடியல. எதுக்குங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இந்த மாதிரியான கேவலமான வேலை பார்த்தீங்கன்னா நானே உங்களை வீட்டை விட்டு அனுப்பிடுறேன்னு சொன்னல, மரியாதையா வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து என்னமோ உன் சொந்த மருமக மாதிரி அவளை அந்த தாங்கு தாங்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய் இருந்துட்டு சித்தி என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன், மரியாதையாக வெளியே போயா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டுறாரு. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தா நிறைய பேருக்கு அங்கே எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பயங்கரமாக இவங்க ரெண்டு பேத்துக்கான வாக்குவாதம் அண்ட் சண்டை எல்லாமே நடக்குது. ஸோ பரபரப்பான ஷூட்டிங் அப்படிங்கிற அந்த அப்டேட்ஸை வச்சு அங்கே இவங்க எல்லாமே இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி விஜய்க்கு வந்துட்டு இதில் வந்து அன்பு பசுபதி ரெண்டு பேரும் தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ, அவர் மேலே தப்பே இல்லையோ சந்தானத்து மேலே அப்படிங்கிற ஒரு இதில் வந்துட்டு அவர் முழு மூச்சா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி கதைக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.